கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு உனக்கு அது கஷ்டம் இல்லைல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா உங்கள் சந்தோஷம் தாம்மா எனக்கு முக்கியம், நீங்கள் அது மாதிரியே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே பார்த்து வந்துட்டு சிரிக்கிறாங்க அபிராமி. ரம்யா வந்துட்டு ச்சே நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சைடில் நம்ம மைதிலி இருக்காங்களா அவங்க வந்துட்டு முறைச்சி பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருமே அவங்கவுங்க கிளம்பிட தீபா வந்துட்டு அம்முக்கிட்ட பேசுகிறாங்க. அம்மு சாரி அம்மு, நான் வந்துட்டு டக்குன்னு உங்ககிட்ட எதோ ஏதோ பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டும் பரவாயில்ல தீபா, உன்னோட நிலமையில அந்த இடத்துல யார் இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, நான் எல்லாம் உன் நல்லதுக்காண்டி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியும் அம்மு அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரெண்டு பேர் பேசுகிறாங்க. அடுத்து வந்துட்டு மைதிலி மீனாட்சி காமிச்சிட்டு இருக்காங்க. அவள் என்னென்ன குட்டிக்கலாட்ட வேலை பார்த்துருக்கான்னு பாரு, தாலி எடுத்து ஒளிச்சு வச்சது இல்லாமல் திடீர்னு உனக்காண்டி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டே மாற்றி போட்டா, இவகிட்ட எதுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இவ வந்துட்டு சரியான ஆளாக இருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மைதிலி நான் கூட இவளை குறைச்சி எடை போட்டுட்டேன், இவகிட்ட வந்துட்டு பார்த்து சூதானமாக தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்ல, இனி வந்துட்டு இவளோட திட்டம் என்னன்னு தெரியவே இல்லையே, திடீர்னு எதுக்கு பெருசாக கல்யாணம் பண்ணுற அளவுக்கு யோசித்து வச்சிருக்கா, இவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசுகிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவோட அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. என்னங்க இது, அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு, அப்போ இனிமேல் நம்ம பொண்ணு கழுத்தில் தாலி ஏறவே ஏறாதாங்க, போச்சு, அவள் இப்படியே தான் இருக்கணுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, ஜானகி கவலைப்படாத, அவர் தான் வந்துட்டு வர சொல்லியிருக்கார்ல, அவரை நம்ம பார்க்க போகலாம், நீ இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ உன் முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் எல்லாருக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி ஆகிடும், முதல்ல அவரை போய் பார்த்து என்ன ஏதுன்னு பேசுவோம், அவர் தான் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருக்கார்ல வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்காண்டி தான் போகிறாங்க. அடுத்து வந்துட்டு ஜோசியர் இருக்கிற இடத்த தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஜோசியரே அப்படின்னு சொல்ல, வாங்க வந்து உட்காருங்க, நீங்கள் என்னை பார்க்க வருவீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, என்ன நடந்துச்சு, நான் சொன்ன மாதிரி தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஜோசியரே நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடந்துச்சு, என் பொண்ணுக்கு நீங்கள் குறிச்சு கொடுத்த டயத்தில் வந்துட்டு கழுத்தில் தாலி ஏறலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். எனக்கு தான் தெரியுமே, நான் ஆல்ரெடி சொன்னதாம்மா, அந்த பொண்ணுக்கு ஒரு தடவை தான் தாலி ஏறும், அது ஆல்ரெடி ஏறிடுச்சு, அவ்வளோதான், இனி எந்த காலத்துலேயும் அந்த தாலி வந்துட்டு அந்த பொண்ணு கழுத்தில் ஏறாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். அவள் யாருக்கு வந்துட்டு எந்த கஷ்டமும் நினைக்க மாட்டா, தீங்கு நினைக்க மாட்டா, நல்லதான் நினைப்பா, அவள் மாமியார் உசுரோட திரும்பி வரணுன்றதுக்காண்டி தானே இப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சா, இப்படி வந்துட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் தான் வந்துட்டு எதுக்கு ஏதாவது பார்த்து ஒரு வழி சொல்லணும், அடுத்து வேற ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லி சொன்னீங்களே அது என்னது, அதையாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். அது சொன்னால் நீங்கள் தாங்குவீங்களான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு கழுத்தில் தாலி ஏறக்கூடாது, அதுதான் வந்துட்டு நியமிக்கப்பட்ட விதி, அதுக்கு மேலேயும் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி ஏறிச்சுன்னா அவங்க மாமியார் உயிருக்கு தான் ஆபத்து. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவங்க மாமியார் வந்துட்டு உசுரோடு இருக்க மாட்டாங்க, அவங்க மாமியாரோட உயிர் அந்த தாலியில தான் இருக்குது, அந்த பொண்ணு அந்த தாலியை அவங்க மாமியாருக்காக கொடுத்துருச்சு, அவ்வளோதான், இனி அந்த பொண்ணு கழுத்தில் அது ஏறாது, அதை யோசித்தும் பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஷாக் ஆகுறாங்க. என்ன ஜோசியரே இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ கடைசி வரைக்கும் மஞ்சள் கைத்தோட தான் என் பிள்ளை இருக்கணுமா அப்படின்னு சொல்ல, எல்லாத்தையும் அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டுருங்க, நல்லதே நடக்கும்னு நினைங்க, நீங்கள் நான் வந்துட்டு கவலைப்படாதீங்க, என்னதான் இருந்தாலும் உங்கள் மக தானே அந்த வீட்டோட மருமக, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசனே தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி பேயறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்துருச்சே, ச்சே ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்காங்க. தீபா, நான் உனக்காக ஃபேவர் பண்ணேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கியா? கவலையே படாத, அந்த தாலி கண்டிப்பாக ஏறும், உன் கழுத்தில் இல்லை என் கழுத்தில். நான் எதுக்கு இந்த மாதிரி கல்யாண நாளில் உனக்கு பெருசாக வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஏன்னா அந்த தாலி எனக்கு வர்றதுக்காண்டி, அதுக்கான எல்லா வேலையும் நான் பார்க்க போகிறேன், தீவிரமாக இறங்க போகிறேன். இனிமேல் கார்த்தியை வந்துட்டு நான் அடையிறதை யாராலையும் வந்துட்டு மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம் இது வந்துட்டு ட்ரீமாக இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமான்னு. கடைசியில் இப்படி ஒரு உல்டாவாக சீன் கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆனால் இவங்க பண்ணுற சோழியை பார்த்தா வந்துச்சுன்னா ஜோசியம், அந்த பரிகாரம் பண்ணுறது, சாமி, இவங்க மேலே உள்ள நம்பிக்கையே குறைஞ்சி போயிரும் போல். ஒரே தாலி சென்டிமெண்ட்டு, பரிகாரம், இப்படியே தான் அந்த சீரியலை இழுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. புது டைரக்டர் வந்தாலும் சீரியல் புதுசாக இல்லையே ஐயா, மட்டமால போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த கல்யாண சீனில் ரம்யா என்னென்ன குட்டி கலாட்டம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.